நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அற்புதமான அட்டகாசமான சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. சிறப்பாக நம்ம கௌதம் என்னடா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் தரேன்னு சொல்லிட்டு அவர் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருச்சுடா. மல்லி அதை பார்த்துட்டு ஐயோ மல்லி என் மேல இவ்வளோ அழகா உயிரே வச்சுன்னு இருக்கே, நானும் அது போலதான் உன் மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன், ரேணுகாவது போனா போட்டும் வந்தா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கும் ரேணுகாவை பிடிக்கல. அதுக்கப்புறம் எதுக்கு ரேணுகா, ரேணுகா அவளோட வாழ்க்கையை பார்க்கட்டும், நாம நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம வாழ்க்கையை நாம தொடரலாம். இந்த மாதிரி தாங்க போயின்னு இருக்கு. சரி போனது போட்டோம். நம்ம மல்லி இருக்காங்கல்ல, விஜயோட மடியில படுத்துக்கிட்டு விஜய் என்னை எப்பவுமே விட்டு போயிட மாட்டீங்களா, நான் உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன், நானும் தான் மல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் இருந்துன்னு எதுக்கும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்காங்க. அதே சமயத்துல வெண்பா வந்துடுறாங்க. வெண்பா வந்து இந்த மாதிரி ஒரு பாசமான அழகான குடும்பத்தை பார்க்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்டாடா, உங்க கூட இருக்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். பாசமலரா ஒரு பக்கம் பாராட்டின்னு இருக்காங்க. அந்த பாராட்டுற விஷயம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. இதுக்கப்புறம் வேற எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வருங்க, வராமலாம் இருக்காது. நம்ம ரேணுகா தான் முற்றிலும் இதில் பிரச்சனை. ரேணுகா என்கிற சுடரி அவங்க மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது திரும்ப நம்ம போனோம் இந்த மாதிரி தாங்க யோசிச்சுன்னு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இங்க இருந்தால் அந்த சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வராது. விஜய் வெண்பா இவங்க கூட இருந்தால் மட்டும்தான் அந்த சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரும். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ மல்லி வந்துட்டா விஜய் வெண்பா ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க, இவங்க கூட இருந்து நம்ம அந்த சொத்தெல்லாம் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட சதித்திட்டங்கள் பிளான் எல்லாமே ஒரு பக்கம் சக்சஸ் ஆகுமா ஆவாதா, இல்லை வேற ஏதாச்சும் புதுசாக பிரச்சனையை கொண்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு நடுவில் தான் நம்ம மல்லி சீரியல் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்குங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருந்துன்னு குழப்பத்தில் இருக்காரு. என்னடா ஒரு பக்கம் நம்ம நிஷா பொண்ணு இருந்து எப்படியாவது அந்த சொத்தை மொத்தத்தையும் நம்ம ஆட்டியா போட்டுறணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காளே, நமக்கு என்னமோ இதுல விருப்பமே இல்லை எனக்கு இந்த சொத்தை மாத்தி கொடுக்கறதுக்கு, என் பேத்தி பேர்ல இருந்தா என்ன, ஆனா இவன் ஏன் இந்த சொத்தை எல்லாத்தையும் முற்றிலுமா வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுன்னு இருக்கா, இதுல ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்கு, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதிரேசன் அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்றாரு. நிஷா என்னென்ன பேசுறாங்க, எங்கெங்க போறாங்க, என்னென்ன செய்யறாங்க அப்படின்ற முற்றிலும் விஷயத்த தகவலெல்லாம் எப்படியாவது நம்ம திருட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. அப்படி என்ன திரட்ட போறாங்க, என்ன விஷயத்த செய்ய போறாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிஷா என்ன பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த வெண்பா உயிரோட இருக்கிற வரையும் அந்த சொத்து எல்லாமே அவ பேர்ல இருந்து நம்ம ஈஸியா மாத்தலாம். வெண்பாக்கு எதனா ஒண்ணு ஆச்சு அந்த சொத்தை நம்ம திரும்ப எடுக்க முடியாது. அப்புறம் ரேணுகா மறுபக்கம் விஜய் இவங்க ரெண்டு பேருக்கும் சொந்தமாயிரும். அதனால எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு சீக்கிரம் பண்றோம்ல அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. ஏன்னா எந்த நேரத்துல என்ன நடக்குது இந்த காலத்துல எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்குதுங்க. அதனால மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிகரமாக தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா இரண்டு கட்சிக்கு நடுவில் நடந்த போட்டினால 35 பேரும் 30 பேரும் இறந்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த ரெண்டு கட்சி தான் இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சியை ஒரு பக்கம் மென்ஷன் பண்றாங்க. இந்த ரெண்டு கட்சிக்குமே காரணம் இல்லை, இது முற்றிலும் காரணம் யார் யார் அங்கே போகக்கூடாதோ அவங்களால கூட்டின்னு போனாங்க பார்த்தியா அவங்க பெற்றோர், அவங்களோட முட்டாள்தனம் தான் இது எல்லாமே. ரசிகன்றது வீட்டில் இருந்துக்கிற ரசிச்சிருக்கலாம். எந்தெந்த வயசுல எங்கெங்கே போகணுமோ அந்தந்த வயசுல எங்கெங்கே போனால் அந்த பிரச்சனை ஏற்பட்டு இருக்காது. முற்றிலும் காரணம் மக்கள் தான், மக்களோட பிரச்சனை தான். அதனால யாரையும் இதை வந்து நம்ம சொல்லி யூஸ் இல்லை. சரி, இந்த கான்செப்ட் நமக்கு எதுக்கு, அடுத்த கான்செப்ட் நம்ம வரலாம். அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு வந்து நிஷாவோட சூழ்ச்சியெல்லாம் பார்த்துடுறாங்க. சரி, இதுக்கு மேலே நிஷாவை நம்ம விட்டு வைக்கக்கூடாது. நிஷாவை இப்படியே விட்டோம்னா அதுக்கப்புறம் மொத்தத்தையும் நம்மளை சுருட்டி நம்மள ஓரமாக உட்கார வச்சிருவா. இவ தான் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாசத்துக்கு மேல பாசத்தை கொடுத்து வளர்த்தா அவ நமக்கே ஆப்ப வைக்கிற மாதிரி இந்த விஷயத்த செஞ்சுன்னு இருக்காளே, இவளெல்லாம் பொண்ணுன்னு சொல்லிட்டு நினைச்சு வளர்த்தோம் பாத்தியா, என்ன அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வேதனை மேல வேதனை, சோதனை மேல சோதனை, சோகத்து மேல சோகமா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை நம்ம சந்திக்க போறோம் அப்படின்ற முற்றிலும் தகவலாக தான் நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன வெண்பா உங்க அம்மா திரும்ப உயிரோட வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கறாங்க. இல்ல, எங்க அம்மா இல்ல, அது எனக்கு அம்மாவே இல்லை, எங்க அம்மாலாம் உயிரோட வரல, எங்க அம்மா எப்பவுமே இருக்கிற மல்லி அம்மா மட்டும்தான் என் அம்மா, அந்த ரேணுகான்றது என் அம்மாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டை நடக்குது. இந்த சண்டைக்கு நடுவில் சச்சரவுகள், ஒரு பக்கம் வாய் வார்த்தைகள் நிறைய போயிடுது. இதனால டீச்சர்ஸ் இதை பார்த்துட்டு வெண்பா மேல கடுமையா ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. ஆனா அந்த தப்பை செஞ்சது எல்லாமே ரெண்டு பக்கமே நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தர் தான் இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேல அபாண்டமா பழி போடுறது முற்றிலும் ஒரு தவறான விஷயங்க. அதனால இது எந்த அளவுக்கு நம்ம தவிர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் நம்ம பார்த்தாகணும். சரி, இந்த மாதிரி அளவு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெண்பா கிட்ட போயிட்டு, வெண்பா நீ எதுக்கு ஸ்கூல்ல தேவையில்லாம சண்டை போட்ட, ஆமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு இருக்கலாம்ல, தேவையில்லாத இந்த பிரச்சனை தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த பிரச்சனை கண்டிப்பா நமக்கு தேவையில்லை, ஆனா இருந்தாலும் ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரு பக்கம் தீர்வு மேல தீர்வு வருமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் வேற ஏதாவது பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்க. நம்ம விஜய் சொன்னதை கேட்ட வெண்பா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிட்டு மல்லி மடியில படுத்துன்னு தூங்கிறாங்க. அதே சமயத்துல ரேணுகா இங்க வந்துடுறாங்க. ரேணுகா வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கின்னு இருக்காங்க. என் பொண்ணு எப்படி நான் இங்க விடுவேன், நான் விட மாட்டேன், என் பொண்ணு என் கூட தான் இருக்கணும், என் பொண்ணை யாருக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் மேல டைலாக் பேசின்னு இருக்காங்க. அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் எரியுது, என்னடா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் செல்ஃபிஷா யோசிச்சுன்னு இருக்காங்களே, இந்த மாதிரியெல்லாம் எப்படி யோசிக்க தோணுது உங்களுக்கு, இவங்க பண்ண தப்பு எதுவுமே உங்களுக்கு நியாயமா தெரியலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க தோணுது. என்னங்க பண்றது, நாம சொன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க, நம்ம சொன்னா அதை வந்து ஆனா ஆவனா போனா நீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஒரே வாரத்துல கழிச்சிருவாங்க. அதனால நாம இதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை யோசிச்சு நம்ம திங்க் பண்ணி அதை செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும். அது போல எதனா நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க நம்ம நம்ம சேனல்ல பார்த்துன்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.